வஸ்ஸலாஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவோம் என்கிற தலைப்பின் கீழ் இஸ்லாமிய மார்க்கம் மனிதவியல் தத்துவத்தில் எது மிக அவசியமோ அதில் மட்டும் கவனம் செலுத்தாமல் மிக கவனம் செலுத்தப்படாத காரியங்களாக பார்க்கப்பட்ட ஒரு சில நிகழ்வுகளில் கூட அதிகமான அக்கறை செலுத்தி சொன்ன கருத்துக்களை, தகவல்களை நம்மால் இந்த மார்க்கத்தில் விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும், உணவளிக்க வேண்டும் என்று உணர்ந்து கொண்ட இந்த மனிதர்கள், உணவுக்கு வழி இல்லாதவர்கள், உடைக்கு வழி இல்லாதவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்று புரிந்து கொண்ட இந்த மனிதர்கள், விருந்தை எதிர்பார்த்தோ அல்லது எதிர்பார்க்காமலோ நம்முடைய வீட்டை நாடி வரக்கூடிய உறவுக்காரர்கள், உறவுக்காரர்கள் அல்லாதவர்கள் விஷயத்தில் சில நேரங்களில் அவர்களை கண்ணியப்படுத்தும் காரியத்தில் நாம் குறை வைத்து விடுகிறோம். இந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக அடிப்படையான ஒரு கடமையை போன்று நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், உங்களில் யார் அல்லாஹுவை இறுதி தீர்ப்பு நாளை நம்பி இருக்கிறார்களோ, ஃபல் யுக்ரிம் லஈஃபஹு, அவர் தன்னுடைய விருந்தாளியை, விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும். ஈமான் இருந்தா இதை செய்ப்பாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதை செய்யலைன்னா அவருக்கு ஈமான் இல்லை என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்ப இப்படி ஈமானோடு இணைத்து பேசப்பட வேண்டிய அளவிற்கு இது முக்கியமா என்று கேட்டால், திருமறை குரானிலே இரண்டு நபிமார்களுடைய வாழ்க்கையோடு இந்த விருந்தினரை அல்லாஹ் இணைத்து பேசுகிறான். லூத் என்று அழைக்கப்படுகிற ஒரு நபி, அவருடைய சமுதாய மக்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்கள் என்பதையும் தாண்டி ஓரின சேர்க்கை என்று சொல்லப்படுகிற அதுநாள் வரை உலக மக்கள் யாரும் செய்யாத ஒரு வெக்கங்கெட்ட செயலை அந்த சமூகத்து ஆண்கள் செய்து கொண்டு இருந்தார்கள். அப்ப அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழிப்பதற்கு வானவர்களை அனுப்பி வைக்கிறான். லூத் நபியை சந்திப்பதற்கு முன்னால் இப்ராஹிம் நபியை சந்தித்து விட்டு அவர்கள் வருகிறார்கள். இந்த இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடியது இப்ராஹிம் நபியை பத்தி பேசுறோம்.
இந்த வானவர்கள் மனிதர்களை சந்திக்க வருகிறார்கள் என்றால் மனித உருவத்தில் வருவார்கள். முதலில் இப்ராஹிம் நபியை சந்திக்க வந்துவிட்டு இப்ராஹிம் நபியிடத்தில் ஒரு நற்செய்தியை சொல்லிவிட்டு பிறகு லூத் நபியை சந்திக்க செல்கிறார்கள். இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லும் போதே அல்லாஹ் பேசுகிறான், ஹல் அதாக ஹதீஸ், நபியே உமக்கு செய்தி வந்ததா, இப்ராஹிமினுடைய கண்ணியமிக்க விருந்தாளியை பற்றிய செய்தி உமக்கு கிடைத்ததா அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான். அந்த வானவர்கள் விருந்து உண்ண வந்தவர்கள் இல்லை, அவர்கள் உண்ணவும் மாட்டாங்க, அது அவங்களுடைய குணாதிசயத்துக்கு விரோதமானது. அவர்கள் இப்ராஹிம் நபியை சந்திக்க வந்தார்கள். உடனடியாக இப்ராஹிம் நபி இவர் யாரு, முஸ்லிமா காஃபிரா, நமக்கு சொந்தமா இல்லையா அப்படிலாம் பார்க்கல. உடனடியாக பொரித்த இறைச்சி துண்டை அவர்களுக்கு உணவாக கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. உணவின் பக்கம் அவர்கள் கை போகல, சாப்பிட அவங்களுக்கு மனசு இல்லைங்கும் போது ஒரு பயத்தை உணர்கிறார் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சாப்பிடலையே, அப்ப இவங்க யாரு, சாப்பிடலைன்னா எதுக்கு இவங்க இங்க வந்திருக்கணும்? நம்மளை தேடி ஒருத்தங்க வராங்க, நம்ம உணவு கொடுக்குறோம், அவங்க சாப்பிடணும். சாப்பிடலைன்னா இவங்க நோக்கம் என்ன என்று ஒரு பயம் வந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து வந்தவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து வந்த வானவர்கள், உங்களுக்கு இஸ்ஹாக்கை குறித்தும் அதே போல் இஸ்மாயிலை குறித்தும் இஸ்ஹாக்கை குறித்த நற்செய்தியை சொல்வதற்கு வந்திருக்கிறோம். முதல் இஸ்ஹாக்கை குறித்த நற்செய்தி குறித்து பேசுகிறார்கள். இந்த இரண்டு ஆண் பிள்ளைகளை குறித்த நற்செய்தியை குறித்து சொல்லுவதற்கு வந்திருக்கிறோம், அல்லாவின் புறத்திலிருந்து வந்த வானவர்கள் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டில் இருந்து அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய வேதனைப்பட்டு வெளியேறி, நான் ஒரு மலட்டு பெண்ணாக இருக்கும்போது எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் நாடுனா கிடைக்குங்கிற தகவலை சொல்லிவிட்டு நாங்கள் லூத்து சமுதாயத்தை அழிப்பதற்கு வந்திருக்கிறோங்கிற வார்த்தையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் நபி வாதம் புரிய ஆரம்பிக்கிறாங்க. அங்கே என் சகோதரர் லூத்தும் இருப்பாரு, நீங்க அழித்தால் நல்ல மக்களும் சேர்ந்து அழிய வேண்டி வருமே. அப்ப மாணவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவும் இறைவனின் ஏற்பாடு, நீங்க அதுல தலையிட முடியாது என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு லூத் நபியை சந்திக்க செல்கிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்தவுடன் லூத் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் நபி நினைச்ச மாதிரியே நினைக்கிறாங்க. வந்தவங்க ஒரு விருந்தாளிகள், வெளியூர்ல இருந்து ஒண்ணு மார்க்கத்தை கேட்க வந்திருக்கலாம் அல்லது உணவு உண்ண வந்திருக்கலாம் என்று அவர்களை விருந்தாளிகளாக கன்சிடர் பண்ணி அவர்களுக்கு அதற்குரிய விருந்து உபச்சாரத்தை நோக்கி செல்கிறார் லூத் நபி. இவரை பார்க்க வந்த இந்த விருந்தாளியை வெளியூருக்காரர்களை வானவர்கள் என்று தெரியாத அந்த லூத் நபியின் சமுதாயத்து ஆண்களில் சிலர் அந்த விருந்தாளிகளை தங்களிடத்தில் அனுப்பி வைக்கும்படி கேட்கிறார்கள். இந்த ஓரினை சேர்க்கைங்கிற இந்த பாவம் இருக்குத, இது ஒரு புற்று வியாதி மாதிரி.
ஒரு நபர்கிட்ட இந்த பாவம் வந்துருச்சு அப்படின்னா அது அங்கே நிக்காது. அடுத்தடுத்து இந்த தகவலை, இந்த பாவத்தை கடத்திக்கிட்டே இருக்கும். வெகு விரைவில் இந்த பாவம் பரவ ஆரம்பிக்கும். விபச்சாரம் பரவாது, ஓரின சேர்க்கை பரவும். விபச்சாரத்தை ஒரு ஆண் ஒரு பெண் ஈடுபடுகிறார்கள், இதை ரகசியமாவே வச்சிருப்பாங்க. வெளியே யாருக்கும் இந்த தகவலை சொல்ல மாட்டார்கள். காரணம், இதை மாதிரி நிறைய பேர் செய்வாங்கன்னு அவன் அவனே மனசை நினைச்சுக்குவான். இந்த ஓரின சேர்க்கை என்ற காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தனக்கு ஒரு கம்யூனிட்டி வேணும்னு அவன் நினைப்பான். அந்த சொசைட்டி உருவாக்குறதுக்கு மற்றவன்ட்டெல்லாம் உட்காந்து மண்டையை கழுவான். இதுவும் சரிதான், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னைக்கும் பார்க்கலாம், இந்த ஓரின சேர்க்கையை LGBTQ அப்படிங்கிற பேர்ல ஒரு பரேடு ஒன்றை முன்னாடி வெளிநாடுகளை நடத்தியவர்கள் 2005-10 பொழுதுகள்ல, இப்ப 2025 வரைக்கும் தமிழ்நாட்டிலே சில முக்கிய நகரங்கள்ல நடத்துகிற இடத்துக்கு வந்து விட்டார்கள். இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, நம்ம செய்யறதை யாரும் கேவலமா பார்க்க கூடாது, பார்க்க கூடாதுன்னா நமக்கு ஒரு கூட்டம் இருக்கணும். கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி ஓரின சேர்க்கை பண்றது ஒரு கூட்டம் இருந்தா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை கேவலமா பார்க்க மாட்டாங்க. இந்த மனநிலை கொண்டவர்கள் இவர்கள். இவங்க நேரம் இந்த விருந்தாளி இடத்தில் வந்து விருந்தாளியையும் இப்படி கேன்வாஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. அவங்களையும் கூட்டு போய் இந்த பழக்கத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், கற்பிக்கலாம் என்று. அப்ப வந்த விருந்தாளிகள் விஷயத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து, என் விருந்தினர் விஷயத்தில் ஏன் என்னை கேவலப்படுத்துறீங்க, அவங்க என்ன பார்க்க வந்தாங்க, உங்களை பார்க்க வரலையே, உங்களை பார்க்க வந்து நான் தடுக்க போறேன்னா எனக்கு தேவையில்லை, என்ன பார்க்க வந்தவங்க அவர்கள் விஷயத்தில் என்னை கேவலப்படுத்தி விடாதீர்கள், எனக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் மனம் முடித்து கூட கொடுக்க தயாரா இருக்கிறேன், இப்படி ஒரு வெக்கங்கட்ட செயலை ஈடுபடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. பிறகு வந்த விருந்தாளிகள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து வந்த வானவர்கள், நீங்க பயப்படாதீங்க, எங்களெல்லாம் அவங்க தொட முடியாது, எங்களை பாவத்தை நோக்கி அவங்க அழைக்க முடியாது, அழைச்சா அதனுடைய விளைவு வேற விதமா இருக்கும், இந்த சமூகத்தை அழிக்க வந்திருக்கிறோம் என்ற தகவலை அவங்க சொல்றாங்க. கவனத்துல பாருங்க, யாருன்னே தெரியாத நபருக்கு இறைச்சி துண்டை கொண்டு வந்து வைக்கிறார் இப்ராஹிம் நபி. யாருன்னே தெரியாத மக்களை காப்பாற்ற துடிக்கிறார் லூத் நபி. இந்த ரெண்டு தகவலுமே நமக்கு சொல்லித் தரக்கூடியது, இவர்கள் யாருன்னே தெரியாதவங்க, சொந்த பந்தங்கள்லாம் கிடையாது, அண்டை விட்டார்கள், உறவுக்காரர்கள், இதற்கு முன்னால் பழக்கப்பட்ட முகம் எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இவர்கள் விருந்தினர்கள். விருந்தினர்கள் என்று உங்களை தேடி ஒருவர் வருவாரே ஆனால் தெரிந்தவராகத்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் அறவே உங்களுக்கு தெரியாதவராக கூட இருக்கலாம். அவருக்கு உங்கள் சக்திக்கு உட்பட்டு என்ன சேவையை நீங்கள் செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்தாகணும். இதை நபிமார்களுடைய வாழ்க்கையில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு முறை மார்க்க சபையில் ஒரு இரவு நேர பொழுதில் மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது வெளியூரில் இருந்து ஒருவர் ரசூலுல்லாவை சந்தித்து மார்க்க ரீதியான காரியங்களை அறிந்து கொள்ள வருகிறார்.
அப்ப ரசூல்லா இவர் வெறுங்கையோட அனுப்பக்கூடாது, நைட் நேரத்தில் போய் அவருக்கு சாப்பாடும் கிடைக்காது, சாப்பாடை கொடுத்து அனுப்புறதா சரியா இருக்கும். உடனே ரசூல்லா தன் வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க, வீட்டுல ஏதாவது உணவு இருக்குதான்னு கேட்க சொல்றாங்க. ஆயிஷா ரதியல்லாஹுங்க எப்பமாவது ஒரு சில நேரத்தில் பேரிச்சம்பழமாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னைக்குன்னு பார்த்து தண்ணியை தவிர வேற உணவு இல்லைன்ட்டாங்க. வந்தவருக்கு தண்ணியை கொடுத்து அனுப்ப முடியாது. தன் தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள், என் விருந்தினருக்கு உங்களில் யார் இன்றைக்கு விருந்தளிக்க போகிறீர்கள்? ரசூல்லா கேட்கிறாங்க. சஹாபாக்கள்ல ஒருத்தர் கூட்டு போய் அன்றைக்கு விருந்து உணவையும் கொடுத்தார் என்ற நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்ப நபிமார்கள் அதிக கவனமாக இருந்த அமல்களில் நற்பணியில் ஒன்று, தன்னை நாடி வரக்கூடிய விருந்தினர்களை ஒருபோதும் அவர்கள் வயிற்றை காலியாக்கிய நிலையில் அனுப்பிடக்கூடாது. ஏதாவது நம்ம சக்திக்குட்பட்டு இரவல் பெற்றாவது வாங்கி வைத்து நிரப்பிடணும், அவங்களை கண்ணியமான முறையில் அனுப்பி வச்சிடணும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு நபிமார்களுக்கு இருந்தது. ஆனால் நபிகளார் காலத்து வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையும் ஒண்ணு இல்லை. இப்போ உள்ள ஒரு காலத்துக்கு நம்ம போறோம்னு வைங்களேன், ரசூலுல்லாஹ் காலத்தை போன்றது அல்ல, அல்லது ஏனைய நபிமார்களுடைய காலத்தை போன்றதல்ல. அவங்க பயணம் நாள் கணக்கில் இருக்கும், போதிய பொருளாதாரமும் உணவும் கையில இருக்காது, விரும்பிய கடை வீதிகள் அங்க இருக்காது, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிடலாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற காலம் அது கிடையாது. அல்லது வீடு திரும்பணும்னு நினைச்சா சில மணி நேரத்துல திரும்ப முடியாது. நீங்க சென்னைக்கே போயிட்டா கூட ஒரு நாள் அரை நாள்ல ஊடு திரும்பிடலான்ற நிலைதான் இன்றைக்கு அல்லாஹ் இந்த பயண சூழ்நிலையை லேசுபடுத்தி வைத்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவர்கள் இல்லை. எங்க போனாலும் இலவசமா தண்ணி கிடைக்கும். ஒரு கடையில போயோ ஒரு வீட்டுல போய் தண்ணி தாங்கன்னா தண்ணி கொடுக்க தான் போறாங்க. அப்படி ஒரு காலம் அந்த காலம் இல்லை. அப்ப அந்த காலத்தில் இது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும், இதுதான் நமக்கு எப்படி நடைமுறையா இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆனால் யதார்த்தமாக பார்த்தால் அவங்க காலத்தில் விருந்தாளிகளுக்கு உணவு கொடுக்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. இங்க நியாயம் இருக்கா அநியாயம் இருக்கான்னு நம்ம பார்க்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அதை செய்வதுதான் முறை. ஒவ்வொரு கால பொழுதுகள்ல மனிதர்களுடைய முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அடைந்து கொண்டே இருப்பார்கள். அதை கொண்டு மார்க்க சட்டம்ல மாறாது. இன்றைக்கும் உங்களை தேடி ஒரு உறவுக்காரரோ ஒரு நண்பரோ தெரியாதவரோ உங்கள் வீட்டுக்கு வருவாரேயானால் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை அவர்களுக்கு விருந்தாக வழங்கி அவர்களை தங்க வைக்க வேண்டும் என்பதை மார்க்கம் உங்களுக்கான கடமையாக சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3 நாட்கள் ஒரு விருந்தாளிக்கு உணவளிப்பது என்பது அந்த விருந்தாளி விருந்து கொடுக்கக்கூடியவர் மீது கடமை. 3 நாளை தாண்டி அவர் இருக்கிறார், நீங்க இது அவங்களுக்கு சுமையாயிரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3 நாளை தாண்டி கொடுத்தா அது உங்களுக்கு சதக்காவாக வரும். அவர் தான் சுயமரியாதையை பேணி கொண்டு கிளம்பணும். எப்போதுமே அடுத்தவர்களுடைய கரத்தை எதிர்பார்த்து நிற்பதற்கு இது இஸ்லாமிய பண்புகள்ல உள்ளது இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் 3 நாளுங்கிறத கூட அவர்களாக புரிந்து யாருடைய சூழ்நிலை எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கணும்.
ரசூலுல்லாஹ் எந்த ஒரு நேரத்திலுமே ஒரு உணவுக்கு அடுத்த உணவை எதிர்பார்த்து அடுத்த வீட்டில் நிற்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் பொதுவாக எந்த உணவையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. வலுக்கட்டாயப்படுத்தி தான் நபியை அழைக்க வேண்டியதாக இருக்கும், எங்க வீட்டுக்கு வாங்க விருந்துக்கு. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க, அன்னைக்கு சஹாபாக்களுக்கு பெருநாள் மாதிரி. ஒரு முறை நபி அவர்கள் சில தோழர்களை அழைத்து கொண்டு ஒரு நபி தோழருடைய வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. அந்த சஹாபிக்கு சந்தோஷம் தாங்கல, ஒரு ஆட்டை உடனே அறுத்து ரசூலுல்லாவுக்கும் சஹாபாக்களுக்கும் விருந்தளித்தார் என்ற நிகழ்வை பார்க்க முடிகிறது. அப்ப வலுக்கட்டாயப்படுத்த ரசூலுல்லாவை அழைக்க வேண்டிய நிலைமை இருக்கும். சும்மாலாம் வந்து ரசூலுல்லாவை அழைத்து விட முடியாது. அப்ப அழைக்க முடியாத அளவுக்கு பெருமை அப்படிங்கிறது இல்லை. காரணம், நபி யாருக்கும் எந்த சுமையையும் தந்துவிடக் கூடாது என்ற மனநிலையில் உள்ளவர்கள். இந்த பண்பையும் சேர்த்து ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கடமையில் இருக்கிறோம். எனவே இப்படி ஒரு பண்போடு வளர்ந்து நம்மை தேடி நாடி வரக்கூடியவர்கள் தெரிந்தவர்களோ தெரியாத மக்களாக இருந்தால் அவர்களுக்குரிய உணவை கொடுத்து அவர்களுக்குரிய உறைவிடத்தை கொடுக்கக்கூடிய இந்த காரியத்தை நாம் செய்வோமே ஆனால் அது அல்லாஹ்விடத்தில் மகத்தான நற்கூலி பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் ஒன்று. இன்னைக்கு விருந்தாளிகளுக்கு விருந்து உபச்சாரம் செய்வது ஏன் கடமை பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது என்றால், தடபுடலாக விருந்தை ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஒரு விருந்துக்கு பல ஆயிரத்தை செலவழித்து விடுவார்கள். அதோட போதும்டா, இனிமே விருந்தாளி வந்துடக்கூடாதுன்ற மனநிலை நாம் உருவாக்கிட்டோம். ரசூலுல்லாஹ் அப்படி எங்கேயுமே சொல்லி தரல, சஹாபாக்கள் எங்கேயுமே அப்படி பண்ணதும் கிடையாது. நபி போன்ற நபர்கள் வந்த நேரத்தில் மட்டும்தான் ஒரு தடபுடலான விருந்தை சில பேர் ஏற்பாடு செய்தார்களே ஒழிய மற்றவர்கள்லாம் தாங்கிட்ட இருக்கிறதுல பங்கு பிரிச்சு கொடுத்தாங்க. நபியிடத்தில் இரவு வேளையில் விருந்தாளி அழைத்து சென்ற அந்த நபித்தோழர் என்ன செய்தார் தெரியுமா? அவர்கிட்ட உணவு இல்லை. தன் மனைவி இடத்தில் சென்று சொல்லுகிறார். மனைவி சொல்றாங்க, உங்களுக்கு எனக்குமே கிடையாது, பிள்ளைங்களுக்கு இருக்கு. சரி, பிள்ளையை தூங்க வச்சிரு, நம்ம சாப்பிட்டுவதை போன்று நடித்து அவர்கள்ட்ட சாப்பிட்ட மாதிரி காட்டிக்குவோம், இருக்கிற கொஞ்சம் உணவு அவரை கொடுத்து அவர் அனுப்பி விட்டுருவோங்கிறாங்க. அப்படி ஒரு காரியத்தை செய்து இறைவனுடைய திருப்தியை இந்த இரவு பொழுதுகளில் அடைந்தவர்கள் அந்த சஹாபிகள். அப்ப இப்படி மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், யாரேனும் உங்களை உணவை எதிர்பார்த்தோ அல்லது உணவை எதிர்பார்க்காமலோ உங்களிடத்தில் ஒருவர் வந்தால், உங்கள் வீட்டுக்குள் ஒருவர் நுழைந்தால், அவருக்கு உங்கள் சக்திக்கு உட்பட்டு எதை கொடுக்க இயலுமோ அதை கொடுங்கள். அதை கொடுத்து அவர்களை அனுப்புவது விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். சில நேரங்களில் வர்றோன்னு சொல்றவங்களை கூட விரட்டி விடுற ஆட்கள் இருக்கிறாங்க. வராதீங்க, வீட்டை இப்பதான் துப்புரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், வந்தா சிரமம் கஷ்டம், நீங்க வந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை வரவிடாமல் தடுக்கிற இடத்திலும் சில மக்கள் இருக்கிறார்கள். அல்லது அவர்கள் வந்தால் கூட தன்னுடைய ஏழ்மையை குறைய சொல்லி ஏண்டா வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கான வார்த்தைகளில் பேசக்கூடியவர்களும் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். நம்ம குறைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுவதில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்? குறை நீக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ் தான் இருக்கிறான். வந்த விருந்தாளிகளிடத்திலோ உறவுக்காரரிடத்திலோ குறைய சொல்வதை கொண்டு என்ன பயன்?
3 நாள் இருக்குன்னு நினைக்கிறவன் அரை நாள்ல ஓட வைக்கிறது தான் வேலை. அப்ப இது வந்து என்னன்னா, அவங்க தன் பொருளாதாரத்தை உணவுப் பொருளை தக்க வச்சுட்டோம்னு நினைக்கிறாங்க, நன்மை இழந்துட்டாங்க. இஸ்லாம் அப்படித்தான் போதிக்குது. எனவே உங்களால் இயன்ற அளவிற்கு உண்டான அந்த காரியங்களை சக்திக்குட்பட்டு நீங்கள் அந்த விருந்தை நல்ல முறையில் நிறைவேற்றுவீர்களானால், முகம் சுளிக்காமல் அவர்களுக்கு நீங்கள் பணிவிடைகளை செய்வீர்களேயானால், அது அவர்களை இந்த நன்மைக்குரிய ஒரு காரியத்திலே நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பது உங்களை மறுமையில் பெரும் அளவு பாக்கியம் உடையவர்களாக மாற்றும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய போதனையும் நமக்கு போதிப்பதை பார்க்க முடிகிறது. இத்தகைய போதனை அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.